الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அல்லாஹுக்கே உரித்தாக்குக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு உயர்தரமான ஒரு கண்ணியமான மஜ்லிஸில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. ஏனென்று சொன்னால், முன்னால் பேசிய ஹஜரத் அவர்கள் நம்முடைய இறுதி முடிவு ஹாத்திமா நல்ல முடிவாக இருக்க வேண்டும் என்று தெல்ல தெளிவாக கூறினார்கள். அந்த இறுதி முடிவை நாம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா இறுதி முடிவை நல்ல நசீபை அல்லாஹ் தந்தருள்வானாக, உறுதியாக தருவான். ஏனென்று சொன்னால், நாம் உயர்தரமான ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஜமாலி நாயகத்தினுடைய பார்வை நம்மின் மீது பட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த ஜமாலி நாயகத்தினுடைய பார்வை நம்மின் மீது பட்டுக்கிட்டுச்சுன்னு சொன்னா உயர்ந்த சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்துறோம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு ஒரு உதாரணத்தை, ஒரு ஹதீஸை நான் சொல்லி காட்டுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களோடு சஹாபாக்கள் ஒரு போருக்கு போறாங்க. ஒரு போர்க்களத்துக்கு சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஊர்ல தங்குறாங்க. ஒரு ஊரிலே தங்கியிருக்கிற பொழுது அந்த ஊரிலே உள்ள ஒரு மனிதர் சஹாபாக்களுடைய கூட்டத்தையும் ரசூலுடைய கூட்டத்தையும் பார்த்த உடனே ஆச்சரியம். உடனே அந்த தோழர் சஹாபாக்கள்கிட்ட வந்து கேட்கிறார், எங்க போறீங்க, எங்க போறீங்க, கூட்டமாக போறீங்களே, இங்க இடத்துல தங்கி இருக்கிறீங்களே, என்ன நோக்கத்திற்காக செல்கிறீர்கள்? இப்ப சஹாபாக்கள் விளக்கம் சொல்றாங்க, அசத்தியத்தை அழித்து சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் செல்கிறோம். அப்படின்னா என்னன்னு கேட்கிறாங்க. நாங்க அசத்தியத்தை அழித்து சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக ஹலால் ஹராமை பேணி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல் காட்டிய வழியின் பிரகாரம் நாங்கள் வாழ்வதற்காக போரிடுவதற்காக செல்கிறோம்.
அப்படின்னு சொன்ன உடனே அந்த நபர், உங்களோடு அந்த தூதர் வந்திருக்கிறாரா, முகமது வந்திருக்கிறாரான்னு கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக சஹாபாக்களோடு அவர் உரையாடி கொண்டிருக்கிறார். உரையாடிவிட்டு உங்களுடைய முகம்மதை நான் பார்க்க வேண்டும், ரசூலை பார்க்க வேண்டும் என்பதாக அந்த மனிதர் சொல்கிற பொழுது, அப்படின்னா எங்களுடைய முகமதை நீ பார்க்கலாம். அழைத்து கொண்டு போகிறார்கள். ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பேச்சும் பேசல. ரசூலுல்லாஹுடைய பார்வை மட்டும் தான் பட்டது. உடனே அவரை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்னக ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹுடைய கடைக்கண் பார்வை, பார்வை பட்டுச்சு. பார்வை பட்ட உடனே அந்த மனிதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், உங்களோடு நான் வருகிறேன், உங்களோடு போருக்கு நான் வருகிறேன். பெருமானார் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். உடனே அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் போங்கள், வீட்டிலே என்னிடத்திலே குதிரை இருக்கிறது, நான் குதிரையிலே வந்து விடுகிறேன், குதிரையில நான் வந்துடுறேன், நீங்க போங்கன்னு சொல்லிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊரை விட்டு புறப்பட்டு போறாங்க. போடணும்னு அந்த மனிதர் வீட்டிலே இருக்கிற குதிரையை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறார். வேகமாக வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாண்டி கொண்டு போறார். சஹாபாக்கள் எல்லாம் அவரை ஜாடை செய்றாங்க. என்று சொன்னா ரசூலுல்லாஹை முந்தி எந்த சஹாபாக்களும் போனது போனதாக சரித்திரம் இல்லை. போருக்கு போனாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் அவங்க முன்னாடி அமுச்சிட்டு பின்னாடி தான் போவாங்க. அது மட்டுமல்ல, அவர் ரசூலுல்லாஹை தாண்டி கொண்டு போகிறார். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடையாக நடந்து சென்றார்கள் என்று சொன்னால் பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், என்னை விட்டும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நீங்க வாங்க. ஏன்னு சொன்னா மலக்குமார்கள் என்னோடு வருகிறார்கள். அதனால நடந்து போனாங்க ரசூலுல்லாஹ் அவர்கள் நடந்து போனால், ரசூலுல்லாஹ் அவர்கள் நடந்து போனாங்கன்னு சொன்னா பின்னாடி சஹாபாக்கள் போக மாட்டாங்க, கொஞ்சம் கேப் விட்டு தான் போவாங்க. இது மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த மனிதர் ரசூலுல்லாஹை தாண்டி செல்கிறார். சஹாபாக்கள் எவ்வளவோ ஜாடை செஞ்சு பார்த்தாங்க, தடுத்து பார்த்தாங்க, அவர் நிக்கிறதாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவரை விட்டுடுங்கப்பா, அவரை விட்டு விடுங்கள், அவர் செல்லட்டும் என்று நபி சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? செல்லுகிறவர் யார் என்று தெரியுமா? செல்லுகிறவர் யார் என்று தெரியுமா? சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். நம்மோட ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறாரு, ரசூலுல்லாஹோட ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது. ரசூலுல்லாஹ் அவங்க பார்த்தத அந்த பார்வை மட்டும்தான். ஆனா ரசூலுல்லாஹ் யாருன்னு தெரியுமான்னு கேட்கிறாங்களேன்னு ஆச்சரியத்தோட கேட்டாங்க. யார சொல்லலாம்? சஹாபாக்களுக்கு ஒரு வழக்கம் இருக்கும், அல்லாஹு ரசூலுஹு ஆலம் அப்படிதான் சொல்லுவாங்க. தெரிந்தாலும் கூட அல்லாஹும் ரசூலும் தெரிந்தவர்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய அரசர் செல்கிறார், சொர்க்கத்தினுடைய அரசர் செல்கிறார்.
போனாங்க, சஹீதாகினார்கள். அந்த போர்க்களத்தில சஹீதாக்கப்பட்டார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் சஹீதாக ஆகிவிட்டார். ரசூலுல்லாஹ் அவங்க ஜனாசா கிட்ட போனாங்க. கிட்ட போய் பார்த்துட்டு மூஞ்ச திருப்பிட்டாங்க. சஹாபாக்களுக்கு மேலும் ஆச்சரியம், யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தினுடைய அரசருக்கு என்ன ஆயிடுச்சு? சொர்க்கத்தினுடைய அரசருக்கு என்ன ஆகிவிட்டது? ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு தண்டனை இறங்கி விட்டதா? சஹா ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, அவர் சொர்க்கத்து அரசர் தான், அவர் சொர்க்கத்து அரசர் தான். அவர் மௌத்தா போயிட்டாரு, அவங்க மௌத்தாயிட்டாங்க. அந்த மௌத்தை பார்ப்பதற்காக சொர்க்கத்து கன்னிகள், சொர்க்கத்து பெண்கள், அழகிகள் அவங்களுடைய ஜனாசாவை பார்ப்பதற்காக வந்தாங்க. நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன், முகத்தை திருப்பிக் கொண்டேன். இதாங்க ரசூலுல்லாஹுடைய பார்வை, ரசூலுல்லாஹுடைய கடைக்கண் பார்வை. அது பட்டதின் காரணமாக அவர் சொர்க்கத்தினுடைய அரசராக ஆகி போனார். சொர்க்கத்துல உயர்ந்த அரசருக்கெல்லாம் அரசராக அவர் அந்த மனிதராகி போனார் என்று சொன்னால், இதனுடைய தலைப்பு என்ன தெரியுங்களா? ரெண்டு ரக்காயத்து கூட தொழுகல, ஜக்காத்து கொடுக்கல, நோன்பு வைக்கல, ஆனால் சொர்க்கத்தை அடைந்து போனார் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய தலைப்பு. இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்று சொன்னால், ஜமாலி நாயகத்தினுடைய சேகுமார்களுடைய பார்வை நம்ம மீது பட்டுவிட்டது என்று சொன்னால் உயர்ந்த சொர்க்கத்தை தர காத்திருக்கிறான் அல்லாஹ். இது உயர்ந்த மஜ்லிஸ், சாதாரணமான மஜ்லிஸ் அல்ல இது. ஆன்மீகத்திலே, அதாவது குனிஞ்சு நிமிர்ந்து மட்டும் போயிடாத, ஆன்மீகத்திலே முழுகி முத்தெடுக்கலாம் வா என்று அழைக்கக்கூடிய மஜ்லிஸ் இந்த மஜ்லிஸ். உன்னுடைய ருக்குவும் உன்னுடைய சுஜாவும் சாதாரணமாக இருக்கக்கூடாது. நீ வணங்குகிற வணக்க வழிபாடு சாதாரணமானதாக இருக்கக்கூடாது. ஆன்மீகத்திலே முழுகி முத்தெடுக்கலாம் வா என்று அழைக்கக்கூடிய மஜ்லிஸ் தான் இந்த மஜ்லிஸ். இந்த மஜ்லிஸ்ல வாழக்கூடிய அநேக நம்முடைய சில்சிலாவை எடுத்து பார்த்தோன்னு சொன்னா, பா யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய சில்சிலா என்பது சாதாரணமான சில்சிலா அல்ல. பா யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சாதாரணமானவர்கள் அல்ல, உயர்ந்த உயர்ந்தவங்க. அவங்க ஒரு தடவை கனவு ஒன்றை காண்கிறார்கள். கனவு காண்றாங்க, அதாவது தூங்கிட்டு இருக்கிறாங்க, தூங்கி கொண்டிருக்கிறார்கள். தூக்கத்துல அசரீரமான ஒரு சத்தம், அசரீரமான ஒரு சத்தம் கேக்குது. பா யசீத் அவர்களே, நீங்க ஏன் தூங்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க போங்க. அதாவது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவாலயம் இருக்கிறது, அங்க போங்க. அங்க போனீங்கன்னு சொன்னா ஆச்சரியம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது, ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது, அங்கே செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அசரீரமான சத்தத்தை கேட்ட உடனே வாயிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கண் விழிச்சு பார்த்துட்டாங்க.
கண் விழிச்சு, இது என்ன சத்தம், மனிதனுடைய சத்தமா மலக்குடைய சத்தமா என்று உறுதிப்படுத்தி கொண்டு பாயசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அந்த தேவாலயத்துக்குள்ள போறாங்க, அந்த சர்ச்சுக்குள்ள போறாங்க. அந்த சர்ச்சுக்குள்ள போனா நூற்றுக்கணக்கான பாதிரிமார்கள் அங்கே உட்கார்ந்திருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து உட்காந்துட்டாங்க, அவங்களோட சேர்ந்து உட்காந்துட்டாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லையா, அங்க போங்க, பல ஆச்சரியமான விஷயங்கள் காத்துட்டு இருக்குது என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. அங்க போறாங்க, நூற்றுக்கணக்கான பாதிரிமார்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த பாதிரிமாருக்கெல்லாம் தலைமை பாதிரியாக இருக்கக்கூடிய அந்த கிஸ்ஸிஸ், அந்த தலைமை பாதிரி சொல்றாரு, லா அத்தகல்லமு லா அத்தகல்லமு பைனக்கும், உங்கள் உங்களுக்கு மத்தியில நான் பேச மாட்டேன். ஏன்னு சொன்னா முகம்மதை சார்ந்த ஒரு மனிதர் உங்களிடத்தில் இருக்கிறார். நான் உங்களிடத்துல பேச மாட்டேன், பயான் செய்ய மாட்டேன். ஏன்னு சொன்னா முகம்மதை சார்ந்த ஒரு மனிதன் உங்கள் கூட்டத்தில் இருக்கிறாரு, அவர் வெளியாக்கப்பட்டதை நான் பேசுவேன். உடனே ஆச்சரியப்பட்டு போனாங்க. எப்படி உங்களுக்கு தெரியும்? சீமா உஹும் ஃபி உஜூஹிஹிம் அஸரி சுஜூத், இதன் காரணமாக நான் தெரிந்து கொண்டேன். உடனே அந்த பாதிரி சொல்றாரு, நாங்க தேவாலயத்துக்கு வந்திருக்கிறோம், நாங்க சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம், நாங்க ப்ரே பண்ண வந்திருக்கிறோம், அதனால நீங்க போங்க. பாயசித் போவாங்களா? அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் வந்தவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரை அதை விட்டு போக மாட்டாங்க. சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு வர வரும் வரை நான் இதுல விட்டு போக மாட்டேன். உடனே அந்த பாதிரி சொல்கிறார், நான் பல கேள்விகளை கேட்பேன். அந்த பாதிரி சொல்றார், நான் பல கேள்விகளை கேட்பேன், அதுல ஒரு கேள்விக்கு கூட நீ பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் புஜத்திலே தூக்கி செல்கிற அளவிற்கு, அதாவது நீ மூத்தா போயிடும்னு சொல்றார். புஜத்துல எதை தூக்கிட்டு போவாங்க? மூத்தா போனவர்களை தான் புஜத்திலே தூக்கி செல்வோம். நீங்கள் புஜத்திலே தூக்கி செல்கிற அளவிற்கு ஆளாகுவீர்கள். நான் பல கேள்விகளை கேட்பேன், அதுல ஒரு கேள்விக்கு கூட நீங்க பதில் சொல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு அந்த ஃபாதரி. ரப்புடைய நிழலிலே வாழக்கூடியவர்கள் பாயிசித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க, கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆழமான கிதாபுல்லாவுடைய அந்த ஞானத்தை பெற்றவர் அந்த ஃபாதரி. குரானில் இருந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். ஒண்ணுமே இல்லை, ஒன்று இருக்கு ரெண்டு இல்லை. அவர் கேட்ட கேள்வி ஒன்று இருக்கிறது, இரண்டு இல்லை. பாயசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஹுவல்லா, அல்லாஹ் ஒருவன், ரெண்டு என்பது இல்லை. திரும்பவும் கேட்கிறார் ஃபாதரி, இரண்டு இருக்கு மூன்று இல்லை, இரண்டு இருக்கிறது மூன்று இல்லை. அல்லைலு வன்னஹார், அல்லைலு வன்னஹார், அல்லாஹ் பகல் இரவு என்று இரண்டைத்தான் படைத்திருக்கிறான், மூன்றாவது ஒன்றில்லை.
திரும்பவும் கேள்வி வருகிறது. எல்லா ஃபாதரிமார்களுக்கும் ஆச்சரியம். இல்ஹாம் உதிக்கிறதா இல்லை தானாக வருதா தெரியலையே. கேட்கக்கூடியவர்களும் சட்டென்று கேள்வி கேட்கிறார், சொல்லக்கூடியவர்களும் பதிலை உடனே சொல்கிறார்கள். ஆச்சரியமாக பார்க்கிறாங்க. மூன்றுக்கு நான் இல்லை. கேட்டாங்க, பாயசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு குர்ஆனிலிருந்து கேட்கிறீர்களாம். மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மத்தியிலே நடந்த உரையாடல். கப்பலை ஓட்டையிட்டது, அந்த குழந்தையை தலையை திருவி அவர்களை கொன்றது, நன் விழுகிற இருக்கிற விழ விழு விழக்கூடிய அந்த சிவரை தூக்கி நிறுத்தியது. இந்த மூன்றை அல்லாஹ் சொல்கிறான், நான்காவது ஒன்றில்லை. பிறகு அந்த கேட்கிறார் ஃபாதரி, நான்கு இருக்கிறது ஐந்து ஒன்றில்லை. அஸ்ஸபூர், குர்ஆன், இன்ஜீல், நான்கு வேதங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான், ஐந்தாவது ஒன்றில்லை. ஐந்து இருக்கிறது, ஆறாவது ஒன்றில்லை. ஐந்து இருக்கிறது, ஆறாவது ஒன்றில்லை. உடனே பாயசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதில் சொல்றாங்க, அல்லாஹு தாலா ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறார், ஆறாவது ஒன்றில்லை. ஆறு இருக்கிறது, ஏழு இல்லை. ஆறு இருக்கிறது, ஏழு இல்லை. ஹலக ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை ஆறு நாள்ல படைச்சான், ஏழாவது ஒன்று இல்லை. ஏழாவது நாள் அவனுக்கு தேவைப்படலை. திரும்பவும் அவர் கேட்கிறார், ஏழு இருக்கு எட்டு இல்லை. ஹலக சபா சமாவாத்தின் திபாக்கா, அடுக்கடுக்கான வானங்களை அல்லாஹ், ஏழு வானங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். பதில் சொல்றாங்க, அடுக்கடுக்கான ஏழு வானங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். திரும்பவும் அந்த ஃபாதரி கேள்வி கேட்கிறார். கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது, மடை திறந்த வெள்ளத்தை போன்று கேள்வி வந்துகிட்டே இருக்குது. அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பாயசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிதாப் அல்லா கிதாபுல்லாஹுடைய அல்லாஹுடைய அந்த கிதாபுல்லாஹுடைய ஆழமான கருத்துக்களை வெளிக்கொண்டு வரக்கூடியவர்கள், ஆழமான கிதாபுல்லாவை அறிந்தவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம். திரும்பி கேள்வி கேட்கிறாங்க அவங்க, எட்டு இருக்கு ஒன்பது இல்லை. வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா. அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள்ல அரிசை சுமக்கிற மலக்கு எட்டு பேர் படைச்சிருக்கான் அல்லாஹ், எட்டு பேர் சுமப்பாங்க, ஒன்பதாவது மலக்கு இல்லை. மேலும் அவங்க கேள்வி கேட்கிறாங்க, ஒன்பது இருக்கு பத்தில்லை. வலக்கத் ஆத்தைனா மூசா திஸ்ஆ ஆயாத்தின் பையினாத். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிரத்யேகமாக அல்லாஹ் தஆலா ஒன்பது அத்தாட்சிகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். பத்தாவது ஒன்று இல்லை. பத்து இருக்கு பத்து இருக்குது, பதினொன்னு இல்லை. மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஸ்ரா அம்சாலிஹா, யார் ஒருவர் ஒரு நன்மையை செய்கிறாரோ அவர்களுக்கு பத்து நன்மை அல்லாஹ் வாரி வழங்குகிறான் என்பதாக இப்படியாக கேள்விகள் அடுக்கிக் கொண்டே போறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றாங்க. நீண்ட ஒரு உரையாடல், எல்லாத்துக்கும் பதில் சொல்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, பாய் யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவ்வளோ கேள்விகளை கேட்டீங்க, எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அது என்ன கேள்வி தெரியுங்களா? சொர்க்கத்தினுடைய சாவி எதுன்னு கேட்டாங்க. சொர்க்கத்தினுடைய சாவி எதுன்னு கேட்டாங்க. அந்த ஃபாதரி அமைதியாக இருந்தார். மற்ற எல்லா ஃபாதரிகளும் ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறாங்க, சொல்லுங்க. அந்த கேள்விதான், அந்த கேள்வியை நான் பதில் சொல்லிட்டேன்னு சொன்னா நீங்க எல்லாரும் இஸ்லாத்தை தழுவி விடுவீர்கள், நீங்க எல்லாரும் இஸ்லாத்தை தழுவி விடுவீர்கள் என்பதாக சொல்கிற பொழுது அவர் அமைதியாக இருக்கிறார். உடனே அங்கு உள்ள ஃபாதரி மாதிரிலாம் சொன்னாங்க, நீங்க ஏற்கனவே அவர்கிட்ட சொன்னீங்க, புஜத்துல தூக்கிட்டு விடுவா, தூக்கி தூக்குற அளவிற்கு அடித்து விடுவோம் என்று சொன்னீர்கள். இப்போ நீங்க பதில் சொல்லன்னு சொன்னா நாங்க உங்களை புஜத்துல தூக்கிட்டு போயிடுவோம். இந்த ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் நாங்க எல்லாம் சேர்ந்து தலைமை ஃபாதரியாக இருக்கக்கூடிய உங்களை புஜத்துல தூக்கிட்டு போற அளவுக்கு வந்துருவோம். அதனால பதில் சொல்லுங்க. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அங்க இருக்கிற நூற்றுக்கணக்கான ஃபாதர்கள் எல்லாம் பா யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று இஸ்லாத்தை தழுவினார்கள். இதுதான் நம்முடைய சில்சிலாவுடைய நாதாக்களுடைய வரலாறு. எதற்காக வந்திருக்கிறோம்? சர்க்கார் நாயகத்தினுடைய பார்வை, கடைக்கண் பார்வை நம்மின் மீது பட வேண்டும். நம்மின் மீது பட்டது என்று சொன்னால் உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தர காத்திருக்கிறான். அதனால சதாவும் சதாவும் சர்க்கார் நாயகத்தினுடைய நினைப்பு நம்முடைய உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கணும். அதற்காக தான் ஒன்று கூட இருக்கும். அந்த தௌஃபிக் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.